வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு குவி வில்லையின் வளைவு ஆரத்தை நியூட்டன் வளையங்களை உருவாக்கி எவ்வாறு கணக்கீடு செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வர்னியர் நுண்ணோக்கியை பயன்படுத்தினா புள்ளிக்கு அப்புறம் மூணு தசமஸ்தானங்கள் வரைக்கும் உண்டான அளவீடுகளை துல்லியமாக நம்ம அளக்கலாம். ஒரு வர்னியர் நுண்ணோக்கியோட மீச்சிற்றளவு, அதாவது லீஸ்ட் கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா zero point zero zero one into ten power minus two meter. நுண்ணோக்கியை பயன்படுத்தும் போது நம்ம ரெண்டு விதமான அளவீடுகளை நோட் பண்ணுவோம். ஒன்று மெயின் ஸ்கேல் ரீடிங், அதாவது முதன்மை கோல். அடுத்து பார்த்திங்கன்னா வர்னியர் கோயின்சிடன்ஸ், அதாவது வெர்னியர் அளவீட்டின் ஒன்றிப்பு. எடுத்துக்காட்டுக்கு மெயின் ஸ்கேல் ரீடிங் பார்த்திங்கன்னா eight point five zero into ten power minus two meters. Vernier coincidence, vernier கோல் ஒன்றிப்பு வந்து முப்பத்தைந்து பிரிவுகளாக இருந்ததுன்னா முதல்ல வர்னியர் ஸ்கேல் ரீடிங்கை நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ வர்னியர் ஸ்கேல் ரீடிங் எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா vernier scale coincidence into least count, அதாவது முப்பத்தைந்து into zero point zero zero one into ten power minus two meters. So நம்மளோட வர்னியர் ஸ்கேல் ரீடிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா zero point zero three five into ten power minus two meters. மொத்த அளவீடு, அதாவது டோட்டல் ரீடிங் கண்டுபிடிக்கணும்னா main scale reading plus vernier scale reading. Main scale reading எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா eight point five zero plus zero point zero three five. So மொத்த அளவீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா eight point five three five into ten power minus two meters. So இதுதான் வந்து பேசிக் ஒரு வர்னியர் மைக்ரோஸ்கோப்பில் நம்ம எடுக்கிற ரீடிங்கை டோட்டல் ரீடிங் கண்டுபிடிக்கிறதுக்கான பேசிக். அதாவது பாயிண்ட்டுக்கு அப்புறம் நமக்கு மூணு டெசிமல் பிளேசஸ் வரணும். ஸோ இந்த பேசிக் நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சதுன்னா கால்குலேஷனில் வந்து எந்த ஒரு தப்பும் வராமல் நம்ம கால்குலேட் பண்ணலாம். ஓகே, நியூட்டன் வளையங்களை நம்ம ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன்னுன்னு வலது பக்கத்துலேருந்து வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமோ இல்லை இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமோ என்ன பண்ணிட்டு வருவோம், இந்த ரீடிங்ஸை எடுத்துகிட்டு வருவோம். அப்போது வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமோ இல்லை இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமோ வரும்போது அந்த ரீடிங்ஸ் வந்து கண்டினியூவஸாக ஒன்று ஏறிக்கிட்டே வரும், இல்லைனா வந்து என்ன ஆகும்னா இறங்கிக்கிட்டே வரும். அதாவது என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன் லெஃப்டில் ஆரம்பிக்கிற ரீடிங் பார்த்திங்கன்னா இங்கே எடுத்திருக்க ரீடிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து N plus one twenty one ரைட்டில் வந்து கடைசி ரீடிங் கம்மியாக இருக்கும். அதாவது நடுவில் நடுவில் ரீடிங்ஸ் வந்து ஒன்று இன்க்ரீஸ் ஆகுறது ஒன்று டிக்ரீஸ் ஆகுறதுன்னு இருக்காது. ஒன்று இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் லெஃப்ட் டு ரைட், இல்லை ரைட்டு டு லெஃப்ட் என்ன பண்ணிகிட்டே இருக்கும், டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும்.
அதாவது நிறைய பேர் என்ன குழப்பிப்பாங்கன்னா, லோடிங் யங்ஸ் மாடலஸில் பண்ணுற லோடிங் அண்ட் அன்லோடிங் மாதிரி ரெண்டுத்துக்கும் லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் வந்து சேம் ரீடிங்ஸ் வரணும்னு நிறைய தவறு செய்வாங்க. அந்த மாதிரி கிடையாது. என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன்லேருந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போகும்போது ஒன்று ஏறுமுகத்தில் இருக்கும், இல்லை இறங்கு முகத்தில் இருக்கும். இங்கே வந்து என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன்னுங்கிற ஆர்டர்லேருந்து எடுத்திருக்கோம். இதை நீங்கள் வந்து என் ப்ளஸ் டுவெண்ட்டி செவனாக இருக்கலாம், இல்லை என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல எதில் வேணாலும் ஆரம்பிச்சிருக்கலாம். இங்கே மூணு மூணு வளையங்களுக்கான டிஃப்ரென்ஸில் ஒவ்வொரு ரீடிங்கும் எடுத்திருக்கு. So N N plus three, N plus six, N plus nine, N plus டுவெல்னு every three ரீடிங்க்கு எடுத்திருக்கு. நீங்கள் ஃபைவ் ரீடிங்ஸ்க்கு பண்ணலாம், இல்லை டென் ரீடிங்ஸ்க்கு பண்ணலாம். It's up to your teacher. அவங்க உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி. இங்கே எடுத்திருக்க ரீடிங் பார்த்தீங்கன்னா எவ்ரி த்ரீ ரிங்ஸ்க்கு எடுத்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ரீடிங் பாருங்கள், என் லெஃப்ட். ஓகே, நம்ம என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன்லேருந்து போகலாம். ஸோ என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒனில் பாருங்கள், main scale reading five point four five, vernier coincidence eleven. Vernier scale ரீடிங்க்கு என்ன பண்ணணும்னா லீஸ்ட் கவுண்டால் மல்டிப்ளை பண்ணி டோட்டல் ரீடிங்க்கு அந்த வேல்யூவை ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஃபைவோட ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு five point four six one வரும். நெக்ஸ்ட் என் ப்ளஸ் எயிட்டீன் லெஃப்டில் பாருங்கள், main scale reading five point four zero, vernier coincidence வந்து தேர்ட்டி ஃபைவ். அப்போது லீஸ்ட் கவுண்டால் மல்டிப்ளை பண்ணும்போது zero point zero three five, இதோட ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஜீரோவை ஆட் பண்ணால் நமக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் த்ரீ ஃபைவ்னு வரும். ஸோ இதே மாதிரி எல்லா ரீடிங்கும் நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோன்னா எண்ணுக்கு பாருங்கள், main scale reading five point two zero, vernier coincidence five, total reading is five point two zero five. So அதே மாதிரி நெக்ஸ்ட் என்னோட ரைட்டுக்கு பாருங்கள், main scale five, vernier coincidence fifteen. So the total reading is five point zero one five. அதே மாதிரி என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒனோட லெஃப்ட் ஐ மீன் ரைட்டில் லாஸ்ட் ரீடிங் முடிஞ்சிருக்கு. Main scale reading is four point seven five, vernier coincidence is twenty three. So vernier scale reading is twenty three into zero point zero zero one. So you will get zero point zero two three. அதோட ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஆட் பண்ணோன்னா நமக்கு ஃபோர் பாயிண்ட் செவன் செவன் த்ரீன்னு கிடைக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா டயமீட்டர் ஆஃப் the ring, அதாவது அந்த வளையங்களோட விட்டம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா லெஃப்டோ அதாவது இடது பக்கத்தோட டோட்டல் ரீடிங்கும் வலது பக்கத்தோட டோட்டல் ரீடிங்கும் என்ன பண்ணுறோன்னா சப்ராக்ட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், five point two zero five minus five point zero one five, அதாவது அந்த ப்ளூவில் ஹைலைட் ஆகிருக்க டோட்டல் ரீடிங்ஸ் என்ன பண்ணுறோன்னா சப்ராக்ட் பண்ணுறோம். சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு டயமீட்டர் எவ்வளோ வருதுன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் நைன் வருது. அடுத்த ரீடிங் பாருங்கள், five point two seven four minus four point nine seven five, அதுக்கு என்ன வருதுன்னு பாருங்கள், zero point two nine nine.
Next reading five point three one zero minus four point nine three two. So we get zero point three seven eight. அதே மா அதே மாதிரி என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும், அதாவது கடைசி வளையம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா five point four six one minus four point seven seven three பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? Zero point six eight eight அப்படின்னு கிடைக்குது. இப்போது என்னிலேருந்து என் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் அந்த வளையங்களோட விட்டத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டு ரீடிங் பாருங்கள், பாயிண்ட் ஒன் நைன் இருக்குது. அடுத்து போக போக என்ன ஆகிட்டே இருக்குது? அந்த வளையங்களோட விட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. எங்கேயுமே வந்து குறைஞ்சி வந்து ஏறலை, அதிகரிச்சுட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ரீடிங் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரிசல்ட் மாதிரி. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா ரேடியஸ் ஆஃப் the ring, அதாவது டயமீட்டரை ரெண்டாக வகுத்தா நமக்கு கிடைக்கிறது ரேடியஸ். இப்போ என்ன பண்ணணும்? பாயிண்ட் ஒன் நைனை ரெண்டாக வகுத்தோன்னா zero point zero nine five. Next point two nine நைனை டூவால் டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து point one four nine four nine ஃபைவ்னு கிடைக்கும். அதே மாதிரி எல்லா ரீடிங்கும் ரெண்டால் வகுக்கும்போது நமக்கு point six eight eight n plus twenty one ரீடிங்க்கு zero point three four ஃபோர்னு கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த ரேடியஸ், அதாவது ஆரம் ரோவை என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். அதாவது zero point zero nine five square பண்ணிங்கன்னா zero point zero zero nine zero. அடுத்து point one four nine five square பண்ணால் zero point zero two two four. இதே மாதிரி நீங்கள் ஸ்கொயர் பண்ணிகிட்டே வரணும். லாஸ்ட் ரீடிங் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ ஃபோர் ஃபோர், அதுக்கு ஸ்கொயர் பண்ணும்போது zero point one one eight three. Okay, so இப்போ நம்ம ஸ்கொயர் ஆஃப் the ரேடியஸை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா வளையங்களுக்கு, அதாவது இங்கே பன்னெண்டு வளையங்களுக்கான வேறுபாடு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு கிடச்சிருக்க ஸ்கொயர் ஆஃப் the ரேடியஸில் பன்னெண்டு வளையங்களுக்கு எவ்வளோ அப்படிங்கிற வேறுபாடு கண்டுபிடிச்சிருக்கோம். இது பன்னெண்டு வளையங்களுக்கு தான் எடுக்கணுமானா இல்லை, நீங்கள் பதினஞ்சுக்கு எடுக்கலாம், பதினெட்டுக்கு எடுக்கலாம், இல்லை மூணு வளையங்களுக்கு கூட நம்ம என்ன பண்ணலாம், அந்த டிஃப்ரென்ஸ் எடுக்கலாம். இங்கே பன்னெண்டு வளையங்களுக்கு எடுத்திருக்கோம். அதாவது இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து பிளாக் கலரில் இருக்கும். அதே மாதிரி என் ப்ளஸ் டுவெல் பிளாக் கலரில் இருக்கும். அதாவது ஸ்கொயர் ஆஃப் the இது பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். அதாவது பன்னெண்டு வளையங்களுக்கான வித்தியாசத்துக்காக அந்த அதில் காமிச்சிருக்கோம். இப்போ அது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணும்போது, அதாவது zero point zero seven nine two minus zero point zero zero nine ஜீரோவை சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு வர answer zero point zero seven zero two. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த காம்பினேஷன் என்னத்துக்கு பார்த்தீங்கன்னா n plus fifteen minus n plus three, அது பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் ஹைலைட் ஆகிருக்கு. Zero point zero nine one eight minus zero point zero two two four. அப்போ பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? Zero point zero six nine ஃபோர்னு கிடைக்குது. அடுத்த combination n plus eighteen minus n plus six, அது பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலரில் ஹைலைட் ஆகிருக்கு.
ஸோ அதை ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது zero point zero six eight six. அப்புறம் n plus twenty one minus n plus nineteen பண்ணுறோம். அது க்ரீன் கலரில் ஹைலைட் ஆகிருக்கு. அது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் சிக்ஸ் ஃபோர்னு வருது. ஸோ நமக்கு அந்த லாஸ்ட் காலமில் பார்த்திங்கன்னா நாலு ரீடிங் இருக்குது. அந்த நாலு ரீடிங்குமே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்றுத்துக்கு ஒன்று பார்த்திங்கன்னா க்ளோஸராக இருக்குது. ஸோ அப்படின்னா நமக்கு க்ளோஸராக வந்திருந்ததுன்னா நம்ம வந்து அதாவது யூனிஃபார்மாக வந்திருந்ததுன்னா நம்ம வந்து அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை ஒழுங்காக பண்ணியிருக்கோம், ரீடிங்ஸை வந்து கரெக்டாக எடுத்திருக்கோம்னு அர்த்தம். இப்போது இந்த நாலு ரீடிங்க்கும் நமக்கு மீன் வேணும். அதனால் என்ன பண்ணுறோம், நாலுத்தையும் ஆட் பண்ணி, அதாவது zero point zero seven zero two plus zero point zero six nine four plus zero point zero six eight six plus zero point zero six six four இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஃபோரால் டிவைட் பண்ணணும்னா நமக்கு மீன் வேல்யூ எவ்வளோ கிடைக்குதுன்னா zero point zero six eight six five into ten power minus four meters. ஏன் இங்கே டென் பவர் மைனஸ் ஃபோர் வருதுன்னா, இங்கே ரோ ஸ்கொயர் வரும்போது டென் பவர் மைனஸ் டூவை நம்ம என்ன பண்ணுறோன்னா ஸ்கொயர் பண்ணுறோம். Ten power minus two square பண்ணும்போது நமக்கு டென் பவர் மைனஸ் ஃபோர் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு வந்து வளைவு ஆரம், ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் ஆரை கால்குலேட் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த ரோ ஸ்கொயர் பன்னெண்டு வளையங்களுக்கான வேறுபாடு கண்டுபிடிச்சிருக்கோம். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா zero point zero six eight six five into ten power minus four meter. Lambda, அதாவது நம்ம யூஸ் பண்ண மோனோக்ரோமேட்டிக், அதாவது சோடியம் வேப்பர் லேம்பை யூஸ் பண்ணியிருப்போம். அதோட அலை நீளம் லாம்டா பார்த்தீங்கன்னா five eight nine three into ten power minus ten meter. Okay, radius of the curvature வளைவு ஆரம் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா rho square n plus twelve minus rho n square by twelve lambda. அதாவது இங்கே எம் லாம்டான் இருக்கும். அந்த எம்முங்கிறது தான் நம்ம எத்தனை வளையங்களுக்கு வேறுபாடு கண்டுபிடிக்கிறோங்கிறதுக்கானது. ஒருவேளை நீங்கள் ஒன்பது வளையங்களுக்கு கண்டுபிடிச்சுன்னா அங்கே என்ன பண்ணணும்னா டினாமினேட்டரில் நைன் லாம்டான்னு போடணும். ஃபிஃப்டீன் லாம்டானா ஐ மீன் ஃபிஃப்டீன் வளையங்களுக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா அங்கே ஃபிஃப்டீன் லாம்டான்னு போடணும். இங்கே பன்னெண்டு வளையங்களுக்கு கண்டுபிடிச்சதுனால டுவெல் லாம்டான்னு போட்டிருக்கோம். அடுத்து அதோட வேல்யூஸ் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணலாம். சப்ஸ்டியூட் பண்ணுறோம். Rho square n plus twelve minus rho n ஸ்கொயருக்கு சப்ஸ்டியூட் பண்ணும்போது zero point zero six eight six five into ten power minus four divided by twelve into லாம்டாவோட மதிப்பு five eight nine three into ten power minus ten meter. அடுத்து டினாமினேட்டரில் இருக்கிறத மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்புறம் கீழே இருக்க பவரை மேலே கொண்டு போகலாம். ஸோ கொண்டு போனால் என்ன ஆகும்னா zero point zero six eight six five into ten power minus four, கீழே இருக்க பவர் மேலே போச்சுன்னா டென் பவர் டென் ஆயிரும். அடுத்து கீழே இருக்கிற denominator twelve into five eight nine three நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு செவன் ஜீரோ செவன் சிக்ஸ்ன்னு கிடைக்கும்.
அடுத்து நியூமரேட்டரும் டினாமினேட்டரும் டிவைட் பண்ணும்போது zero point nine seven zero எயிட்டுன்னு வரும். அடுத்து அந்த ten into ten power minus six into ten power plus six, அதாவது டென் பவர் மைனஸ் ஃபோரையும் டென் பவர் டென்னையும் நம்ம வந்து ஆட் பண்ணும்போது, பவர்ஸை ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னா ஒரு டென் பவர் சிக்ஸ் கிடைக்கும். இப்போது இந்த டினாமினேட்டரையும் நியூமரேட்டரையும் டிவைட் பண்ணும்போது நமக்கு கால்குலேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா zero point nine seven zero eight into ten power minus six அப்படிங்கிற ஒரு வேல்யூ கிடைக்கும். மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கால்குலேட்டரில் வர அந்த எக்ஸ்போனென்ஷியலை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. Don't miss it. So you will get ten power minus six. இந்த டென் பவர் மைனஸ் சிக்ஸும் இந்த டென் பவர் ப்ளஸ் சிக்ஸும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு மிச்சம் இருக்கிறது R equal to zero point nine seven zero eight metre. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட குவிவில்லையின் வளைவு ஆரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா zero point nine seven zero eight metre. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு குவிவில்லையின் வளைவு ஆரம் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்க வந்து முடிவும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மீட்டருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது.